வணக்கம், ஆமை மாம் 24 ஹவர்ஸ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் வீடியோ தான். காட்டன் சுடிதார் சுங்கடி மெட்டீரியல்ஸ் வாங்க போகிறோம். சுந்தரம் சாரீஸ், Sundaram textiles. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்குத்தூண்லேருந்து பெரியார் போகிற ரூட்டில் south masi street இல் இருக்க, ஆப்போசிட் பதஞ்சலி சில்க்ஸ் இருக்குது. வாங்க கடைக்குள்ளே போகலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுங்கடி காட்டனுங்க. Green with maroon, maroon with green இருக்குது பக்கத்தில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாந்தினி டைப் தான். எல்லா டிசைன்லையும் ஒன்று எடுத்து காமிக்கிறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணிங்க, ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரேட் எல்லாம் காமிக்கிறேன். 565ங்க, 645. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 850, 830 வருதுங்க. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆரஞ்சு இருக்குது, ஆரஞ்சு கலர் ஷால் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 740 ப்ளூ கலரு. இது சுடிதார்லாம் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. டார்க் க்ரீன் வித் ஆரஞ்சு. இது யார் போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகான டிசைன். அதோட ஷாலும் ஃபேண்ட்டும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஒரு எல்லோ. இதுவும் வந்து காட்டன் தாங்க. இந்த மெட்டீரியல் எல்லாம் இவங்களே மேக் பண்ணுறாங்க. 690 தான். இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே காட்டன் சுங்கடி அந்த டைப்பில் தான் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு உடுத்துறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. மெட்டீரியல் பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். ப்ரைஸ் வைஸும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். நான் நிறைய கடைகளை சர்ச் பண்ணி தான் நான் கடைசியாக வீடியோ போடுவேன். அந்த மாதிரி கடைகளை எடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். இங்கே ப்ரைஸ் வைஸ் எல்லா கடைகளை விட கம்மியாக தான் இருக்குது. ஷால் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு சுங்கடி காட்டன் சுடிதார் தான்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 815 தான் வருது. நீங்கள் நார்மலாக எந்த ஷாப்பில் போனாலும் cotton material வந்து 1000 கீழே இருக்காது. இது இவங்களே மேக் பண்ணுறாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதனால தான் இவ்வளோ ரேட் கம்மியாக கிடைக்கிது நம்மளுக்கு. நிறைய டிசைன் வைஸ் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், நீங்கள் வந்து டாப் வந்து மாடலாக தைக்கலாம், மேலே ஃப்ரண்ட்லேயும் தைக்கலாம். இங்கே பாருங்கள், கீழே பாட்டம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதையும் நீங்கள் டாப்பாக கூட தைக்கலாம். ஷால் வந்து மெரூன், பேண்ட் வந்து மெரூன், ஷால் க்ரீனு. இது பேக்கில் பாருங்கள், 3 ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக் டிசைன்லாம் போட்டு வந்திருக்குங்க. அவங்க நெக் டிசைன்லாம் போட்டிருக்காங்க சுடிதாரில். இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சில்க் காட்டன் மாதிரி இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த மெட்டீரியல்லாம். எனக்கே வாங்கணும்னு ஆசை வந்துடுச்சு. நான் ஒன்று ஷாப்பிங் பண்ணிட்டேங்க. இது பாருங்கள், சில்க் காட்டன் மாதிரி இருக்குது. 725 தான். இது ஃபுல்லாக ஆனால் வந்து காட்டன் சுங்கடி மெட்டிரியல் தான். இதெல்லாம் போட்டால் ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப கிளாஸியாக இருக்குங்க. இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. நான் அதை க்ளோஸில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மெட்டீரியல் பாருங்கள், இது த்ரெட் ஒர்க்லாம் கிடையாது, அந்த மெட்டீரியல்லே வர்ற பிரிண்டிங் தான். இதோட டாப் பிளெயினாக வருது. ஃபேண்ட்டும் சாலும் ஹெவியாக ஒர்க் இருக்குது. 785 தாங்க. இந்த சுடிதார் ரொம்ப நல்லா இருக்குது. 695 தான். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டாப், பேண்ட்டு, குர்த்தா எல்லாமே வேறு வேறு கலர், ஆனால் சூப்பராக இருந்தது கலர் காம்பினேஷனு. இது பாருங்கள், பிங்க்கு, பிங்க் வித் ஆரஞ்சு, ரொம்ப நல்லாயிருக்கும். பிங்க் வித் ஆரஞ்சு 700. இந்த பிங்க் நல்ல கலரு. இப்போ பாருங்கள், அதே மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணி ரெட் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி சாண்டில் கிளாத் பாருங்கள், காட்டன் எவ்வளோ பியூர் காட்டனாக இருக்குன்னு. இதோட ஃபேண்ட்டும் ஷாலும்.
ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கிளாத்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி குவாலிட்டி இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கிடைக்கிறது ரொம்ப வந்து கஷ்டம். இந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் வாங்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 715 வருது. 650 தான் இந்த சுடிதார் மெட்டிரியல். இது பாருங்கள், பார்டர் வச்ச சுடிதார் மெட்டிரியலு. ஷால் கூட டபுள் கலர் வருது. இது பாருங்கள், அழகான எல்லோ வித் க்ரீன், ரொம்ப அழகாக இருக்குது. பட் எனக்கு வந்து இந்த இதுதான் பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. வயலட் கலர் ஜாயின் பண்ணியிருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த பிங்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் ஆரஞ்சு இருக்குது, வயலட் இருக்குது, இருந்தாலும் நல்லா இருக்குது. மிக்சிங் கலர் சூப்பராக இருக்குது. இதோட ஷால் லென்த் பாருங்கள். நான் ஷால் லென்த்து காமிக்க சொன்னேன். ஷால் லென்த்து பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. நம்ம மெட்டீரியல் வாங்கிட்டு வருவோம், பட் வந்து இவ்வளோ லென்த் ஷால் கிடைக்காது. ஷால்காண்டி ஒரு கடையை தேடுவோம். இது பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மெட்டீரியலை, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து அம்பர்லா குர்த்தா கூட பண்ணிக்கலாம் இந்த மெட்டீரியலில்.
அப்படியா? இது என்ன ரேட் வருது?
இதில் ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு.
ரன்னிங்.
இது ரன்னிங்கில் இருக்குங்க.
இதோட பேண்ட்டு ஷாலு?
இது நிறைய பேர் நான் பார்த்துட்டு இருக்கும்போதே நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க இந்த மெட்டீரியலை.
ஆ
இது பாருங்கள், இந்த ஃபேன் டைப் பாருங்கள், பாந்தினி ஃபேன் டைப்பு.
முறுக்கி அப்படியே இருக்கணும்.
இதில் இந்த டிசைன் வந்து வந்துடும்.
முறுக்கி எடுத்து எடுத்துனா இந்த மாதிரி டிசைன் கொடுக்கும்.
ஆ Okay okay.
ஆ.
இந்த மாதிரி டிசைனாக இருக்கும்.
நானும் செக் பண்ணி பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
இந்த மாதிரி டிசைன் இருக்குது.
ம்.
இது பிங்க் கலருக்கும் அந்த ஒயிட் வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சது.
ஆ.
ஒரு வாஷ்லேயே போயிடும் உங்களுக்கு.
ஆ.
அதான்.
போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
ஆ. ஓகே.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ.
டிசைன் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் இன்னொரு கலர் இருக்கு. இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருக்கு. இதில் ஷாலில் கூட அந்த மாதிரி பாந்தினி டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஓகே, நம்ம கலம்கரி சுடிதார் பார்த்துடலாம்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 615 தான் வருதுங்க.
நிமிஷம்.
நல்ல க்ரீன் வித் மெரூனு, ரொம்ப நல்ல டிசைனு. இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கலம்கரியில்.
ஷால்.
இங்கே ஒரிஜினல் கலம்கரி ப்ளவுஸ் பிட் கூட கிடைக்குதுங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். மீட்ரு வைஸ் தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ரீட்டைல் ப்ரைஸான்னு கேட்டாங்க.
இன்னும் எடுங்க.
ஆமாங்க, இதெல்லாம் ரீட்டைல் ப்ரைஸ் தான். 615 தான் வருது. நீங்கள் கலம்கரி சுடிதார் மெட்டிரியல் வந்து இவ்வளோ ரேட் கம்மியாக நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆ.
இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான எம்ப்ராய்ட்ரி வச்ச மெட்டீரியலை
இது ஓப்பன் பண்ணுங்க. ஆ. ஆ.
ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. பாருங்கள், எம்ப்ராய்டரி டிசைன் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இது சுடிதார் மெட்டீரியலை நம்ம வந்து டாப்பாக பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கே போட்டு போனாலும் எங்கே எடுத்ததுன்னு கேட்பாங்க. ரொம்ப யூனிக்காக தெரிவிங்க. 655 தாங்க.
ஆ.
ஓகே, ஃபைனலாக நம்ம வந்து ஓகே, இன்னும் இவங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் டைப் சுடிதார் மெட்டீரியலை. இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருந்துச்சு, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அங்கே கடையில் நிறைய பேருக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ஒரு பீஸ் தான் இருந்துச்சு, அதில் கலர்ஸ் இல்லை. ரொம்ப அழகாக இருந்தது. நியூஸ் பேப்பர் டிசைன் மாதிரி இருந்தது. அழகான green with news paper design. அவங்க பிங்க் கலர் கலம்கரி மாதிரி ஒன்று எடுத்து கொடுத்தாங்க. பட் என்னால் அதை ஃபோக்கஸ் பண்ண முடியல. 575 வருதுங்க. இந்த டிசைன் பாருங்கள், நியூவாக இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க இந்த டிசைன். 575.
எம்ப்ராய்டரி சுடிதார்
தெரிக்கும் பாருங்க,
ஆ ஆ
மெட்டீரியலை எம்ப்ராய்டரி டிசைன்
ஊற்றி சாப்பிட்றோம் தெரிச்சு உள்ள.
ஆ.
ஃபுல்லாக இருக்க 710 ருபீஸ் தான்.
அதுக்கு தான் அந்த இது சிக்கன்
இதுக்கு இவங்க வச்சுருக்க பேர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக
ஆ ஆ.
டிசைன் பார்க்கறதுக்கு அப்படி இருக்கு.
இருந்தது. கோழி கொத்திரிப்பூ அப்படின்னு சொன்னாங்க. கோழி வந்து அரிசி திங்கும்போது செதறுமா, அந்த டிசைனாக இது.
இது வந்து பெருசாக இருக்குது. இது வந்து சிறுசாக வரும், ஒரு நூலில் வரும்.
ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்குங்க. ரேட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஒரு நூலில் பூரா அப்படியே போட்டு போட்டு வரும்.
710 தான் வருது.
அந்த டிசைன் இப்போ இல்லை.
இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வாங்க. இப்போ பாருங்கள், அதில் க்ரீன் கூட அவைலபிளாக இருக்குது.
டிசைன் பேர் சிக்கன் நூல்.
செக்குடு டிசைன் சுடிதார் மெட்டிரியல் கூட இருக்குது. இதெல்லாம் காட்டனுங்க. இது பியூர் காட்டன். 645 தான் வருது.
ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த கடை. நான் சுடிதார் மெட்டிரியல் வாங்கினா இங்கே தான் வரப்போகிறேன். ஏன்னா ப்ரைஸ் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கு, குவாலிட்டி வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல சுடிதார் தைக்க தெரிஞ்சவங்க மட்டும் கிடைச்சா போதும்.
Okay
நம்ம நல்ல சுடிதாரே நம்ம வந்து கம்மியான ப்ரைஸில் தைக்க முடியும்.
okay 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 okay. ஆ.
Any further details நீங்கள் ஷாப்பை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.